Question.
எந்த இந்திய இலாப நோக்கமற்ற அமைப்பு பெண்களின் கல்விக்கான அதன் பணிக்காக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மக்சேசே விருதை வென்றது?
Option A.
Pratham.
Option B.
Cry.
Option C.
வழங்கப்பட்ட உரையில் குறிப்பிடப்படவில்லை.
Option D.
Akshaya Patra அறக்கட்டளை.
The correct answer is.
வழங்கப்பட்ட உரையில் குறிப்பிடப்படவில்லை.
Question.
மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் டிஸ்காம்கள் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் முடிவு. கட்டண நிர்ணயத்திற்கு எந்த அமைப்பின் கட்டாய ஒப்புதலை வலியுறுத்தியது?
Option A.
மத்திய மின்சார ஆணையம்.
Option B.
மின்சார அமைச்சகம்.
Option C.
ஒழுங்குமுறை ஆணையங்கள்.
Option D.
மின்சாரத்திற்கான மேல்முறையீட்டு தீர்ப்பாயம்.
The correct answer is.
ஒழுங்குமுறை ஆணையங்கள்.
Question.
Shanghai ஒத்துழைப்பு அமைப்பின் ஸ்கோ பேச்சுவார்த்தை பங்காளியாக எந்த நாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது?
Option A.
Vietnam.
Option B.
Myanmar.
Option C.
Laos.
Option D.
Cambodia.
The correct answer is.
Laos.
Question.
மாநில ஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்க்கைக்கான எந்த மாநிலத்தின் இருப்பிட விதிகளை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது?
Option A.
Andhra Pradesh.
Option B.
Karnataka.
Option C.
Telangana.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Telangana.
Question.
மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவை சுற்றி கடல்கள் வேகமாக உயர்ந்து வருவதாக எந்த அமைப்பின் தரவு காட்டுகிறது?
Option A.
காலநிலை மாற்றத்திற்கான அரசுகளுக்கிடையிலான குழு I P C C.
Option B.
தேசிய கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் N O A.
Option C.
செய்தி தலைப்புகள் அந்த அமைப்பை குறிப்பிடவில்லை.
Option D.
உலக வானிலை அமைப்பு W M O.
The correct answer is.
செய்தி தலைப்புகள் அந்த அமைப்பை குறிப்பிடவில்லை.
Question.
எந்த எரிபொருள் வகையின் நாடு தழுவிய வெளியீடு உச்ச நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்ட P I L இன் பொருளாக இருந்தது?
Option A.
C N G.
Option B.
E இருபது petrol.
Option C.
L P G.
Option D.
Biodiesel.
The correct answer is.
இ இருபது petrol.
Question.
ISRO win எந்த தரவு அறிவியல் பகுப்பாய்விற்கு பயன்படுத்தப்படலாம்?
Option A.
Mangalyaan minus இரண்டு.
Option B.
Aditya L ஒன்று.
Option C.
Chandrayaan minus மூன்று லேண்டர் மற்றும் ரோவர் பேலோடுகள்.
Option D. Gagan. The correct answer is.
Chandrayaan minus மூன்று லேண்டர் மற்றும் ரோவர் பேலோடுகள்.
Question.
பாதுகாப்பு உற்பத்தி மையங்களுக்கு எந்த மாநில அரசு நிலம் ஒதுக்கியது?
Option A.
Maharashtra.
Option B.
Tamil Nadu.
Option C.
Uttar Pradesh.
Option D.
Gujarat.
The correct answer is.
Uttar Pradesh.